Madurai காமராஜர் சாலை வி எஸ் செல்வம் நூற்றாண்டு ஹாலில் அன்றில் சித்திரை கூடம் செயல்படுகிறது. இங்கு மரபு ஓவியங்களை மையப்படுத்தி அதனை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக குறும்பா பழங்குடியின மக்களின் வாழ்வியலை சொல்லக்கூடிய குறும்பா இன ஓவியம் வரைதல் மற்றும் அதனை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பயிற்சி முகாம் தொடங்கப்பட்டது.
இது அன்றில் சித்திரக்கூடத்தில் இந்த மரபு ஓவிய ஒரு ஒரு மரபு ஓவியத்தை மையப்படுத்தி நாங்கள் பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். முதல் கேம்ப்பாக வந்து இந்த குறும்பா ட்ரைபல் ஆர்ட்டை வந்து நாங்கள் பிரபலப்படுத்துறதுக்காகவும் அதை கற்றுக் கொடுக்கறதுக்காக ஐயா அவங்க பாலசுப்ரமணியம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். இது நான்கு நாள் பயிற்சி. இது தொடர்ச்சியாக வந்து நாங்கள் ஒரு ஆறு மாத காலம் ப்ரொஃபஷ்னலான ஒரு ஹெரிட்டேஜ் ஆர்ட்டு அப்படின்ற ஒரு மரபு ஓவியத்தை சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க குணசேகரன் சாரும் அவர் சங்கர் அவங்க ஓவியர் அவங்க ரெண்டு பேரும் கற்றுக் கொடுக்க போகிறாங்க. அது வந்து இந்த மாத கடைசியிலேருந்து ஆறு மாத காலம் நடக்க போகுது. ஸோ அதையும் நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். எங்களோட முக்கியமான நோக்கம் வந்து நம்ம நம்ம ஹெ ஹெரிட்டேஜ் கல்ச்சரு இதை வந்து ஓவியங்கள் வழியாக சொல்லணும் அப்படின்றது தான் நாங்கள் எங்களோட குறிக்கோளாக நாங்கள் நினைக்கிறோம்.
குறும்பா பழங்குடியின ஓவியர் பாலசுப்ரமணியம் இங்கு பயிற்சி பெறும் பயிற்சியாளர்களுக்கு குறும்பா ஓவியங்களை நேர்த்தியாகவும் தத்ரூபமாகவும் வரைய கற்றுக் கொடுக்கிறார். இயற்கையில் கிடைக்கக்கூடிய வேங்கை மரம், இலை, பட்டை, கும்மோதிரக்காய் மற்றும் செம்மண் பயன்படுத்தி இயற்கை முறையில் பெயிண்ட் தயாரித்து ஓவியம் வரைகின்றனர்.
இந்த ஓவியத்தில் முக்கியத்துவம் என்னன்னாக்கா, நான் இந்த ஓவியங்கள் ஃபுல்லாகவே அழியக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த அழியக்கூடிய நிலையில் இருக்கிறப்போ வந்து நம்ம நம்ம ட்ரைபல்ஸுடைய மக்கள் வந்து விரும்புகிறது கம்மி. பொதுமக்கள் வந்து நிறைய விரும்புகிறாங்க. இது யார் பண்ணுறா, எப்படி இருக்குது, இந்த ஓவியங்கள் எப்படி, இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கே கேட்டதுனால நாங்கள் வந்து பாறை ஓவியத்துலேருந்து வருது, பாறையிலேருந்து அப்புறம் கோயிலில் வரைஞ்சிருந்தாங்க, அப்புறம் மண் வீட்டில், அதாவது மண் குடிச்சையில் மண் சுவரில் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பேப்பரு கேன்வாஸில் வரைஞ்சி பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம Madurai யில் இருக்கிற கேலரி இந்த மாதிரி ஐயா அவங்க வந்து நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சொல்லி நாங்கள் இப்படி தான் இருக்கோம்னு சொல்லி, எங்களுடைய ஓவியங்களை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாக்கா அவங்க நம்ம இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் கற்றுக்கிட்டாக்கா நம்ம சமுதாயம் வந்து சமுதாயத்தில் இந்த மாதிரி ஓவியங்கள் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதாக்கா இந்த வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. அதெல்லாமே ஃபுல்லாகவே இயற்கை வண்ணத்தில் இந்த வேங்க மரத்தில், கட்டை செடியில், அப்புறம் தும்பைக்கடை காயில், இப்போது கும்மர காய், அந்த இயற்கை வண்ணத்தில் இது பண்ணும்போது மே- நிறைய மக்கள் வந்து ஆசைப்படுறாங்க. ஓ, நீங்கள் வந்து இந்த அளவில் பண்ணுறீங்க, இதை வந்து ஏன் வெளியில் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறப்போ நான் சரி நம்ம இங்கே கிராமத்தில் மட்டும் இல்லாமல் வெளியிலையும் இந்த மாதிரி பெரிய பெரிய கேலரிக்கு வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்து இவங்க இருக்குன்னு சொன்னால் கற்றுக்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? அதனால நான் இதை வந்து கண்டிப்பாக எங்கள் சமுதாயத்தோடைய ஓவியங்களை வந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி எனக்கு Madurai யில் இது ஃபஸ்ட் டைமே எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்ந்து வரும் குறும்பர் பழங்குடியின மக்களின் வாழ்வியலை வெளிக்கொண்டு வர இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஆஹ், குறும்பர் இன மக்களால் வரையக்கூடிய ஒரு மரபு ஓ- ஓவியம். ஆஹ், இந்த குறும்பா அப்படின்றது வந்து குறும்பர் இன மக்களால் வரையக்கூடியது. ஆஹ், இதை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஓவியம் வகையை தான் சேர்ந்தது தான் இந்த குறும்பா ஓவியம். ஆஹ், இந்த ஓவியத்தை ஆஹ், வரையும் போது அதில் பயன்படுத்துகிற வண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை கூ- இயற்கையிலே கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு தான் வந்து வண்ணங்கள் பயன்படுத்துகிறாங்க என்பது இதோட சிறப்பு. இலைகள், மரப்பட்டைகள், செம்மண் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஓவியத்துக்கு வந்து வண்ணம் தீட்டுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறும்பர் இனத்துடைய வாழ்வின் முறைகள், அஹ், வேட்டையாடுதல், இறை வழிபாடு, அது அவங்களுடைய சடங்குகள், இது போன்ற அஹ், தேன் எடுத்தல், திணை விதைத்தல், இந்த மாதிரியான மரபு சார்ந்த விஷயங்களை வந்து இந்த ஓவியத்தில் வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறும்பர் இன மக்கள் வந்து மொத்தமே வந்து தமிழ்நாட்டில் வந்து வெறும் ஆயிரம் நபர்கள் தான் இருக்காங்க. அதில் வந்து ஓவியர்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஹ், பாலசுப்ரமணிய ஐயா அப்படின்ற ஒரே ஒரு ஓவியர் மட்டும்தான் இருக்கார். மிச்சப்படி எல்லாருமே வந்து இது அழியும் அழியும் தருவாயில் இருக்குது. ஸோ எங்களோட நோக்கம் என்ன, இந்த சித்திரக்கூடத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய இந்த குறும்பா ஓவியத்தை ஆஹ், உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும். ஆஹ், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், ஓவியர்கள், ஆசிரியர்கள் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதான் எங்களுடைய சித்திரம், அதாவது அன்றில் சித்திரக்கூடத்தையோட நோக்கம். அந்த நோக்கத்தின் வழியாக தான் இன்றைக்கி வந்து ஆஹ், நம்ம சித்திரக்கூடத்தில் வந்து இந்த குறும்பர் ட்ரைபிள் ஆர்ட்டை வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்று முதல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் பயிற்சி முகாமில் மாணவர்களுக்கு குறும்பர் இன மக்களின் வாழ்வியல் மற்றும் அவர்களின் தொழில், விவசாயம், பொழுதுபோக்கு, சடங்குகள் போன்ற நிகழ்வுகளை சேவை கட்டணத்துடன் ஓவியமாக வரைந்து கற்பிக்கப்படும். தற்போது குறும்பர் இன மக்கள் தமிழகத்தில் ஆயிரம் பேர் மட்டுமே உள்ளனர். குறும்பர் இன ஓவியங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளதால் அதனை மீட்டெடுத்து பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே இவர்களின் லட்சியமாக உள்ளது.
நான் எல்லா கலர் மீடியம்ஸ் பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்கேன். இங்கே சார் வந்து இயற்கையாக வந்து நமக்கு கிடைக்கிற இ- இலைகள்ல இருந்து கொ- அந்த சீட்ஸில் இருந்து நிறையா கலர்ஸ்லாம் எப்படி எடுக்கிறோங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப அஹ், அற்புதமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இந்த குறும்பா அஹ், ஓவியங்கள் மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இன்னும் இருக்குது. பட் எல்லாமே வந்து காலம் போக போக அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. பட் நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டோம்னா நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய ஹெரிட்டேஜ் வந்து நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.